ஆனால் கரூரில் விஜய் கூட்டத்தில் மிகப்பெரிய விபத்து நடந்தது. அதுக்கப்புறம் முதல் தடையாக இப்போ கூட்டம் போட்டிருக்காரு. இந்த கூட்டத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களாண்ணா, இல்லை ஆதரிக்கிறீங்களா, இல்லை எதிர்க்கிறீங்களாண்ணா?
கட்டாயம் வர இருக்கிறோம், கட்டாயம் வர இருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். ஒரே ஆட்சியை திமுக அதிமுக ஆளக்கூடாது. ஒரு மாற்றம் வரணும். ஏதாவது ஒரு கட்சியை மாறணும். அந்த திராவிட கட்சியை ஒழியணும், மற்ற ஆட்சி வரணும். இது உண்மை. என்ன மாதிரி வயசானவங்களுக்கு எந்த விதமான லாபம் கிடையாது. வயசானவங்களுக்கு ஓட்டுரிமை தான் இருக்குது. ஒரு ப பலனை கூட கவர்மெண்ட்டில் இல்லை. ரேஷன் கடை போனால் கூட ரேஷன் கொடுக்க மாட்டேறான், இல்லைன்றான். அவனுக்கு தெரியல, சண்டை போட முடியாது. பஸ்ஸில் ஏறினா கூட பொம்பளை பஸ் ஏறினாலும் டிக்கெட்டு, ஆம்பளை பஸ் ஏறினாலும் டிக்கெட்டு தான், சும்மா கிடையாது. வயசானவங்க ஒன்றுமே ஒரு பிரச்சனை பண்ணல, ஒரு உதவியும் பண்ணல கவர்மெண்ட். இந்த கவர்மெண்ட்டால் வயசானவங்க அத்தனை பேருக்கும் நஷ்டம்தான், யாருக்குமே லாபம் கிடையாது. எனக்கு ஒரு மாற்றம் வரணுங்க, தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும்.
அப்போ விஜய் சேலம் கூட்டம் வரவேற்கிறீங்களா?
கட்டாயம் வர இருக்கிறேன், கட்டாயம் வர நானும் போக ஆசைப்படுறேன். என்னால் முடிஞ்ச முடிஞ்சால் போக ஆசைப்படுறேன்.